பத்திரிக்கை எல்லாருக்கும் வணக்கம். என்னடா எடுத்தோன்னே டப்பா கட்ட நினைக்காதீங்க. நான் உங்கள் திருச்சி விவசாயி. நம்ம ஒரு சில இதெல்லாம் பயன்படுத்துகிறோம். அதை தான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். ஒரு சில காணொலியில் நான் பார்த்துருந்தேன், ஏன்டா கீரையெல்லாம் மாதிரி மறந்துட நினைக்கிறீங்களேடா, அது எப்பட்றா சாப்பிட்றதுன்னு ஒரு சில வீடியோவில் போட்டிருந்தாங்க. நிறைய கே பாவம் அவரை அந்த திட்டு திட்டிருந்தாங்க. அவர் அதில் ஆனால் ஊண்டியிருந்தது கத்திரி நாற்று. அதாவது நம்ம ஒவ்வொரு விவசாயிக்கு தான் தெரியும் அது என்னென்ன நாற்று என்னென்ன கீரைங்க அப்படிங்கிறது. வாங்கி சாப்பிட்றவங்களுக்கு அது மைனூட்டாக தெரியாது. அது உங்களுக்கு அறுவடையாக வரும்போது தான் கைக்கு தெரியும். ஆனால் இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம இந்த பவுட்ரு இருக்குது, இந்த பவுட்ரை கீரையில் நம்ம நனைக்க போகிறோம். அதுக்கு கீரையை பக்கத்துலேயே கையில் வச்சுருக்கேன் நான். இந்த கீரையை தான் நம்ம ஃபுல்லாக நனைக்க போகிறோம். இந்த கீரை நீங்கள் இதை ஃபுல்லாக பார்த்தா தான் தெரியும். நீங்கள் பார்க்காம என்ன கீரையில் நினைக்கிறேங்கிறேன் பாரு மருந்து அப்படின்னு நினைக்காதீங்க. இதை பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். இது முதல்ல ஓப்பன் பண்ணிடுவோம். நான் அந்த அந்த கீரையை வீட்டிலேருந்தே கொண்டு வந்திருக்கேன். இப்போ இதை வந்து அந்த பவுட்ரு வந்து கொட்டியிருக்கேன் கொஞ்சம். இதை முதல்ல நம்ம கலக்கி விட்டுக்குவோம். இதை நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ நீங்கள் பெரும்பாலும் வந்து நாற்று ஒவ்வொரு நாற்றுலையுமே நீங்கள் இந்த ம மருந்து ஸ்ப்ரே பண்ணி தான் தருவாங்க. எந்த நாற்றை நீங்கள் வாங்கினீங்கனாலும் சரி, ஒரு சில நாற்று இப்போ தருவாங்க. அந்த நீட்டாக இருக்க நாற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படின்னா இந்த மாதிரி மரத்திரி நாற்றும் அதே மாதிரி தான். நம்ம வேறு தான் நினைக்கிறோம், நம்ம தலையை நினைக்க போகிறது கிடையாது. எதுக்கு இந்த வேறு இந்த தலையை நினச்சா கூட எந்த ஒரு பாதிப்பும் உங்களுக்கு வராது. ஏன்னா இது இந்த மருந்தோட பவரே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு அஞ்சு நாளைக்கு தான் வேர் பூச்சி தாக்குதல் இருக்காமல் இருக்கிறது தான் மருந்து தாக்குதல். ஒரு சில பேர் நிறையா ஊற்றி நிறையா பவுடரை போட்டு கலக்கி அப்போவாங்க. நம்ம அப்படியெல்லாம் அப்பலைங்க, சும்மா லேசாக போட்டால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ளூ கலர் இருக்கா உங்களுக்கு, அவ்வளோதான். நம்ம சும்மா கொஞ்சமாக போட்டு அப்படி வேறு மட்டும் நினச்சிக்குவேன். இது நான் இதுக்கு முன்னாடிலாம் நினைக்கல, இப்போ தான் ரீசெண்டாக வந்து நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கும் இது நினைக்காம ஊண்டி பார்த்ததில் எனக்கு இது கொஞ்சம் பெஸ்ட்டாக தெரிஞ்சுது. அதான் வந்து வே பூச்சி தாக்குதல் கம்மியாக இருந்துச்சு. வேறு பூச்சி தாக்குதல், பூச்சி தாக்குதல் வேறு, வேறு பூச்சி தாக்குதல் வேறு இருந்துச்சு. அதனால் வந்து இந்த ரெண்டு முடி தான் நான் கொண்டு வந்திருக்கேன். உங்களுக்கு வீடியோ எடுக்கிறதுக்காக இந்த ரெண்டு முடியை நான் வாங்கிட்டு வந்து கிட்டத்தட்ட நம்ம கேந்திப்பூ செவந்திப்பூ ரகம் எவ்வளவோ இப்போ ஒரு ரூபா முப்பது காசு நம்ம வாங்கியிருந்தோம். வாங்கி தான் ஊண்டணும் ஃபுல்லாக. இப்போ இதில் வந்து நிறைய இடத்துல நத்து தின்றுச்சு. அந்த நத்தை தின்ன இடத்துல தான் நம்ம இதை ஊண்ட போகிறேன். நத்தை தின்ன இடத்துல இந்த அவுத்திக்கீரைலாம் இந்த இது மிளகா கண்ணெல்லாம் இந்த ஃபுல்லாக அது ஓரமாக நட்டுருந்தோம். ஃபுல்லாகவே ஒரு அறுபது நூறு கன்று வாங்கி ஃபுல்லாக அந்த வரப்பு ஃபுல்லாக நட்டுருந்தேன். ஒரு கன்று கூட இல்லை. இப்போ எல்லாம் நத்தா தின்று போயிடுச்சு. இப்போ அந்த கேப்புக்கு நம்ம இதை தான் ஊண்ட போகிறேன். அதனால் இதை தூக்கி ஓரம் வச்சுட்டு அடுத்த வேலையை பார்ப்போம்.